மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும்.
ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் அரசியல் அமைப்பு தினம் உறுதிமொழி ஏற்பு. அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் அரசியல் அமைப்பு சட்ட முகவுரையை வாசித்து உறுதிமொழி ஏற்றனர். அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு 75 ஆண்டு தினத்தை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் தமிழக அரசு உத்தரவின் பேரில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பு ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்கம் தலைவர் ஆலடி மானா என்ற வைத்திலிங்கம் தலைமையில் சங்கம் செயலாளர் வக்கீல் SPD Nelson அரசியலமைப்பு முகவரியை வாசிக்க ஆண் பெண் வழக்கறிஞர்கள் உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்கம் பொருளாளர் ஆரோக்கியசாமி மற்றும் வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியல் அமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். நன்றி.